வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கடவுளோட ஆசீர்வாதத்தாலேயும் உங்களோட சப்போர்ட்டாலேயும் நான் சூப்பராகவே இருக்கேன். இந்த ஓன் வாய்ஸ் வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட நண்பர்கள், என்னோட சப்ஸ்கிரைபர்கள், என்னோட சகோதர சகோதரிகளுக்கு தான் இந்த வீடியோ. எதுக்காக நான் தனியாக அதை போட்டிருக்கேன் அப்படின்னாக்கா, இன்றைக்கி உங்களுடைய ஆதரவு இல்லாமல் நான் 7000 சப்ஸ்கிரைபர் நான் வந்து அடைஞ்சிருக்க முடியாது. ஸோ நீங்கள் தான் இதுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அதுக்கு காரணம் நீங்கள் தான். ஸோ அதனால் உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் வந்து மனசார தெரிவிச்சுக்கிறேன். உண்மையாகவே உங்களுடைய ஆதரவு இல்லாமல் நான் எதுவுமே வந்து பண்ணியிருக்க முடியாது. ஸோ தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறையா வீடியோஸ் நான் போடுறேன், பட் அது உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னான்னு தெரியல. தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோஸில் ஏதாவது குறைகள் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் வந்து கரெக்ஷன் பண்ணிப்பேன். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நிறைய பேர் வந்து பேட் கமெண்ட்ஸ் போடுறீங்க. ப்ளீஸ் இந்த பேட் கமெண்ட்ஸ் வேண்டாமே. ஏன்னா நாம் வந்து ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் நம்ம பார்க்கறது கிடையாது. ஸோ அந்த லைவ் மூலியமாகவோ இல்லை மற்ற வீடியோஸ் மூலியமாகவோ நாம் வந்து ஒரு நட்பை வந்து இந்த வலைத்தளங்கள், அதாவது இந்த சோஷியல் மீடியாவில் ஒரு நட்பை உருவாக்கிக்கிறோம், அவ்வளோதான். நாம் இந்த உலகத்தில் இருக்கிறது கொஞ்ச நாள் தான் இல்லைங்களா? எப்போ நம்ம போவோம், எப்போ கடவுள் கூப்பிடுவார், நமக்கு என்ன ஆகுன்றதே தெரியாத ஒரு நிபந்தனையில் நாம் இருக்கிறோம். கடவுள் கொடுத்த வாழ்க்கை அது. ஸோ அதில் நாம் இன்னொருத்தரோட மனசையும் காயப்படுத்துறதுக்கோ மற்றவங்கள வந்து கஷ்டப்படுத்தி பார்க்குறதுக்கோ நமக்கு என்ன இருக்குது? ஸோ அது நமக்கு தேவையில்லாத விஷயம். ஏன்னா நமக்கே 1008 விஷயங்கள் நம்ம பர்சனலோ நம்ம அஃபிஷியலோ நம்ம நிறைய விஷயம் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ நம்ம ஒரு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக மட்டும்தான் சோஷியல் மீடியாவுக்குள்ளே வர்றது. ஸோ அதை நம்ம நல்லா என்ஜாய் பண்ணுவோம், புரியுதுங்களா? அதான் பேட் கமெண்ட்ஸு அப்படிலாம் வேணாம். ஒரு சகோதர சகோதரிகளாக ஒரு நட்போடு நாம் இந்த வலைத்தளங்களை நம்ம பழகலாம். ஓகே, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உண்மையாகவே நான் வந்து 7000 எனக்கு உண்மையாகவே கடவுளோட ஆசீர்வாதமோ, கடவுளோட ஆசீர்வாதம் தான் நான் நினைக்கிறேன். அது ஆசீர்வாதமோலாம் இல்லை, அவரோட ஆசீர்வாதம் தான். அவங்களோட ஆசீர்வாதத்தால் மட்டும்தான் எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஸோ நன்றி. தொடர்ந்து எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் நான். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து எனக்கு கொடுங்க. உண்மையாகவே இந்த ஒரு சோஷியல் மீடியாவில் நான் இருக்கிறதுன்றப்போ நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு பெண்கள் வந்து சோஷியல் மீடியாவுக்குள்ளே வர்றதே வந்து வேண்டாம், இது எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. பட் அவங்களுக்கும் வந்து ஒரு சில இதெல்லாம் இருக்கும், அதாவது தேவை இருக்கும். அதுக்குள்ளே அவங்க வராங்கன்னா அவங்களுக்குள்ள பர்சனலாக 1008 விஷயங்கள் இருக்கும். சரி, ஏதோ ஒரு பணம் சம்பாதிக்கலாம் போகலாம் அப்படின்ற ஒரு கான்செப்டில் அவங்க வருவாங்க. ஸோ அவங்க மனசை நீங்கள் காயப்படுத்தாதீங்க, அதை வந்து கண்டுக்காமல் விட்டுருங்க, சரிங்களா? தப்பான விஷயங்கள் என்றப்போ தப்பான விஷயங்கள் அதில் வருது, நாங்கள் பதிவிறக்கம் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கேட்கலாம். ஓகே, இந்த வீடியோ யார் மனசை நான் காயப்படுத்தியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை. ஸோ அதனால் இன்னும் நான் வந்து அதிகமாகலாம் கேட்கல, ஒரு முடிஞ்ச அளவு நான் ஒரு மணி ஏர்ன் பண்ணுற அளவுக்கு நான் வந்து யூடியூப்பில் சம்பாதிச்சா போதும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.